ஓம் சக்தி. நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் பதினைந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கருவறை தொண்டு செய்த தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த வடுகச்சேரி என்ற சக்திகளுக்கு அன்னை ஆதிபராசக்தியின் அருள்வாக்கு. நீங்கள் அனைவரும் செவ்வாடை அணிவது, கோயிலுக்கு வருவது எதற்காக என்றால் எல்லோருக்கும் நல்லது செய்வதற்காகத்தான். செவ்வாடை தொண்டர்கள் எல்லோரும் எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களுடன் இருக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் தாய் தந்தையை மதிக்க வேண்டும். அவர்களின் உணவு மற்றும் அனைத்து தேவைகளையும் நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு தாய் தந்தையை மதிப்பதற்கு சொல்லித்தர வேண்டும். செவ்வாடை தொண்டர்கள் அனைவரும் அமைதியாகவும் உள்ள தூய்மையோடும் தொண்டு செய்ய வேண்டும். நீங்கள் என்னை தேடி வர வேண்டும் என்பது இல்லை. நீங்கள் எந்த அளவிற்கு தொண்டு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். நானே தேடி வந்து உங்கள் அனைவருக்கும் நல்லது செய்வேன். நீர் எப்படி ஒரே இடத்தில் தேங்கி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ அதேபோல் செவ்வாடைத் தொண்டர்களாகிய நீங்கள் தேங்கி நிற்காமல் உங்கள் தொண்டை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். குடும்பம் வேறு, கோயில் வேறு. இரண்டையும் ஒன்றாகப் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. குடும்பம் ஒரு பக்கம், கோயில் ஒரு பக்கம் என்றிருந்தாலும் அனைவரும் குடும்பமாக வந்து தொண்டு செய்ய வேண்டும். மன்றங்களில் வாரந்தோறும் நடைபெறும் வழிபாட்டில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஒரு பக்கம், சமுதாயம் ஒரு பக்கம் என்றிருந்தால் இயற்கை அழிவை தடுக்க முடியாது. செவ்வாடை தொண்டர்கள் தான் தொண்டு செய்து மக்கள் அனைவரையும் அழிவிலிருந்து பாதுகாக்க வேண்டும். என் சன்னதியை தேடி வந்த அனைவருக்கும் என் அருள் ஆசி.